கோவையில் நடைபெற்ற பஜன் உற்சவம் பல்வேறு பகுதியில் இருந்து பஜன் குழுவினர் ஆர்வமுடன் பங்கேற்றனர் பக்தி பாடல்களை பாடி இறைவனை போற்றி பக்தர்களின் ஆன்மீக உணர்வுகளை வளர்க்கும் ஒரு திருவிழாவாக பஜனை உற்சவம் நடைபெற்று வருகின்றது இந்நிலையில் கோவையில் ஈஸ்வர் ஸ்கூல் ஆஃப் மியூசிக் சார்பாக பஜன் உற்சவ திருவிழா கோவை அத்திப்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் மண்டப அரங்கில் நடைபெற்றது இதில் கோவை சுற்றுப்புற பகுதியில் இருந்தும் பொள்ளாச்சி திருப்பூர் போன்ற பகுதியில் இருந்தும் பஜன் குழுவினர் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர் இதைத் தொடர்ந்து பாடிவரும் சரவணம்பட்டி கிருத்திகை நாதம் கூட்டு வழிபாட்டு பேரவையினர் சபர்மன் மெட்ரிக் ஸ்கூல் சவுடமன் பஜனை குழு என பதினைந்துக்கு மேற்பட்ட பஜன் குழுவினர் நடத்திய கச்சேரி பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தன தொடர்ந்து சிறந்த பஜன் குழுவினரை தேர்வு செய்து பரிசுகளை சிறப்பு விருந்தினர்கள் வழங்கி கௌரவித்தனர் இது போன்ற பஜனை உற்சவங்கள் பக்தர்களின் ஆன்மீக உணர்வுகளை வளர்க்கவும் இறைவனுடன் நெருக்கமாக இருக்கவும் வாய்ப்பு கிடைப்பதாக ஒருங்கிணைப்பாளர்கள் நாராயணன் பாட்டும் ஐயப்பன் சாங்கும் பாடுறேன் என்னோட பேர் சரவணா நான் விநாயகர் பாட்டு பாட போறேன் என்னோட பேர் எஸ் என் நாகலட்சுமி நான் சரஸ்வதி பாட்டு பாட போறேன் என் பேர் ஆர் ஸ்ரீராம் நான் குரு பகவானோட சாங் பாட போறேன் என்னோட பேர் எஸ் என் சுப்ராஜ் நான் அம்மன் பாட்டு பாடுற பாட போறேன் நாங்க எல்லாரும் சேர்ந்து முருகனுடைய திருப்புகள் நாமம் பாட போறோம் அனைவருக்கும் வணக்கம் நாங்க வந்து மீ ஈஸ்வர் ஸ்கூல் ஆஃப் அகாடமி மியூசிக் அவங்க வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது வருடமா பஜன் அப்படின்னு சொல்லி ஒரு மாபெரும் பஜன் போட்டி வந்து நடத்துறாங்க போன வருஷம் நாங்க இதுல கலந்துகிட்டோம் அப்படி கலந்துக்கிட்டதுல பி டீம்ல வந்து கிருத்தியநாதம் கூட்டு வழிபாட்டு பேரவை அப்படின்ற டீம் நேமில் இவங்க எல்லாம் கலந்துக்கிட்டு பி டீமில் ஃபஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணாங்க அதே போல் இந்த வருடமும் நாங்கள் வந்து இந்த பஜன் போட்டியில் கலந்துக்கிறதுக்காக வந்திருக்கிறோம் இவங்க நல்லா ஆர்கனைஸ் பண்ணுறாங்க ஈஸ்வர் ஸ்கூல் ஆஃப் அகாடமி மியூசிக் அகாடமி வந்து நல்லபடியாக ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறாங்க அவங்க இது மாதிரி அடுத்தடுத்த வருஷமும் நடத்தணும் அப்படின்றத கேட்டுக்கிறோம் குழந்தைகளை வந்து பார்த்தீங்கன்னா பஜன் மூலமாக ஒரு ஆன்மீக இதுக்கு கொண்டு வரக்கூடிய பணியை வந்து சிறப்பாக செய்கிறாங்க அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள் எங்களுக்கு கித்தியநாத டீமும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருடமும் ஐயப்ப அப்போசியேஷனில் வந்து பாத்தீங்கன்னா பஜன் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க அந்த பஜனை செய்யறத வச்சு தான் நாங்கள் எல்லாமே இப்போ இந்த போட்டியில் கலந்துக்கிறதுக்கு வந்திருக்கிறோம் இதுதான் எங்களோட டீம் யோகேஷ் சுப்புராஜ் ஸ்ரீராம் சரவணன் அண்ட் நாகலட்சுமி இவங்க தான் எங்களோட பஜன் டீம் இவங்க இந்த வருஷம் வந்து சிறப்பாக பஜன் பண்ணுவாங்கன்ற இதில் வந்து எல்லா வல்ல முருகன்ட்ட நாங்கள் வேண்டிக்கிறோம் நன்றி வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் என்னுடைய நேம் யோகேஷ் பிரபு நாங்கள் கோவை கிருத்திகாதம் கூட்டு வழிபாட்டு பேரவை மூலிமா இங்கே ஈஸ்வரன் அகாடமி ஸ்கூல் வந்து அகாடமியை அகாடமி இருக்காங்க பஜனோடது அதுக்கு நாங்கள் கலந்துக்கிறதுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுறக்கு வந்திருக்கோம் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு பதினெட்டு டீம் வந்து கலந்துக்கிறாங்க கோயம்புத்தூர் இல்லாமல் திருப்பூர் பொள்ளாச்சி அந்த மாதிரி எல்லா ஊர்லேருந்து வந்து கலந்துக்கிறாங்க அதில் ஒவ்வொரு டீமுக்கும் டுவெண்ட்டி மினிட்ஸ்லேருந்து டுவெண்ட்டி த்ரீ மினிட்ஸ் வரைக்கும் அலோவ் பண்ணிகிட்ருக்காங்க நாங்கள்லாம் நாலாவது டீமாக பார்ட்டிசிபேட் பண்ணுறோம் போன விட நாங்கள் தான் வந்துட்டு பி டீமில் முதலால் செலக்ட் ஆனோம் முதல் பரிசு நாங்கள் தான் பெற்றோம் இந்த விடமும் பெருமும் நம்பிக்கையோடு வந்திருக்கோம் பார்ப்போம் நன்றி நாங்கள் வந்து வருடாந்தோறும் ஐயப்பன் மாலை அணிந்து சீசனில் நடக்கக்கூடிய பஜன் எல்லாமே பாடுவோம் இங்கே நடக்கக்கூடிய பஜன் டீமில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாட பாட வந்திருக்கோம் அதில் வந்து விநாயகர் முருகர் சரஸ்வதி அம்மன் ஐயப்பன் குரு அப்படின்னு எல்லா பாடுமே பாட வந்திருக்கோம் நன்றி